Polo Jai Jagannath, polo Jai Jagannath, Jai Jagannath. உங்கள் டிகேஎஸ் உலக பிரசித்தி பெற்ற திருத்தலம். எப்படி திருவாரூர் ஆழித்தேருக்கு ஃபேமஸான இடமோ அதே போல் வடநாட்டில் நம்ம தமிழ் மன்னராகிய சோழ மன்னர்கள், ராஜேந்திர சோழ மன்னர்னுடைய வம்சா வெளியினர், வம்சத்தில் வந்தவர் ராஜேந்திர சோழர் வம்சத்தில் வந்திருக்கக்கூடிய மன்னர் இந்த திருக்கோயிலை அவ்வளவு பிரசித்தி, உலக பிரசித்தி பெற்ற திருக்கோயில் நம்ம பூரி ஜெகநாதர் திருக்கோயிலாகும். ஸோ அந்த பூரி ஜெகநாதனுடைய திருக்கோயில் உலக உலக பிரசித்தி பெற்ற தேரோட்டம். ஒவ்வொரு ஆண்டும் புது தேரை உருவாக்கி, அதுவும் வேப்ப மரத்தில் ஆயிரத்தி நானூறு தச்சர்களை கொண்டு உருவாக்கப்பட்டு இந்த திருத்தேரானது மூன்று திருத்தேர் செய்து அதில் பத்து நாட்கள் அந்த திருத்தேர் உற்சவமானது நம்ம ஜூன் மாதம் எண்டில் நடை நடைபெறும். ஸோ பத்து நாட்கள் இந்த உற்சவம் பல லட்சம் பேர், குறைஞ்சது பத்து லட்சம், அதிகபட்சம் எண்ணவே முடியாது. அப்படி ஒரு திருத்தேரோட்டம் வந்து உலக பிரசித்தி வாய்ந்த திருத்தேரோட்டம் நம்ம பூரி ஜெகநாதர் மந்திரில். அந்த தே அந்த தேரை கூட பாருங்கள், மூணு தேர் பின்னாடி இருக்குது பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு. முதல் தேரானது பூரி ஜெகநாத், ரெண்டாவது தேர் பலராமன் ஐயாது, மூணாவது தேர் நம்ம சுபத்ரா தேவியார் சகோதரியினுடைய திருத்தேர். ஸோ இந்த மூன்றுனுடைய திருத்தேர் அப்படியே பாருங்கள், ஃபுல் வியூவில் எடுத்துருங்க. எப்படி பாருங்கள் கடாட்சம் அப்படியே பூரி ஜெகநாதனுடைய திருக்கோயில் கருவறை, பலராம ஐயானுடைய கோபுரம், அடுத்தது சுபத்ரா தேவியாருடைய கோபுரம். அதே மாதிரி மூன்று திருத்தேர்கள் ஆண்டுதோறும் செய்யப்படுகின்ற திருத்தேர். அதே மாதிரி டிஸ்பண்டுகள் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுவாங்க. பல மாதங்கள் வந்து அந்த கண்காட்சியிலே வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக சக்கரம் முதல் கொண்டு புதுவாக புதுசாக உருவாக்கப்பட்டக்கூடிய திருத்தேர். ஸோ உலகத்திலே எங்கேயுமே அது மாதிரியான ஒரு ஆண்டுதோறும் சாரி ஆண்டுதோறும் புதுசாக வேப்ப மரத்தில் செஞ்சு திருத்தேரோட்டம் காணக்கூடிய ஒரே ஸ்தலம் உலகத்தில் நம்ம பூரி ஜெகநாதர், ஒடிசா மாநிலம். இதுக்கு அடிப்படை நம்ம ராஜேந்திர சோழ மன்னருடைய வம்சத்தை சேர்ந்த தமிழ் மன்னர்களால் உருவாக்கப்பட்ட திருக்கோயில். படிப்படியாக பின்னாடி வந்த மன்னர்கள்லாம் இந்த திருக்கோயிலை பிரசித்தி வாய்ந்த திருக்கோயிலாக, உலகத்திலேயே பிரசித்தி வாய்ந்த திருக்கோயிலாக ஒவ்வொருத்தருடைய ஈடுபாடும் இந்த திருக்கோயிலுக்கு அப்படி ஒரு மகத்துவத்தை அளித்திருக்கிறார்கள். ஃபஸ்ட் கிளாஸ் பதிவு, அருமையான பதிவு எடுத்துருக்கிற அனைவருமே நீங்கள் இந்த பதிவை யூடியூப்பில் பெரிய டிவியில் கூட போட்டு பார்க்கலாம். அவ்வளோ பிரமாதமான கிளைமேட்டு, அவ்வளவு இன்றைக்கி நாலு நாட்கள் மழை, தொடர்ந்து மழை பெஞ்சது. டிகேஎஸ் இன்னைக்கு வருகை தந்ததுனால பூரி ஜெகநாதர் ஐயா அவர் வந்து இந்த மழையெல்லாம் இல்லாமல் அப்படி ஒரு திருக்காட்சி இங்கே கொடுத்துருக்காரு. அப்படியே த்ரீ ஹண்ட்ரட் சிக்ஸ்டி டிகிரியில் உங்களுக்கு இந்த வியூவை காமிக்கிறேன். எவ்வளோ பெரிய அகலமான அகண்டமான தெரு. ஏன்னா அந்த மூணு தேரோட மக்கள் அவ்வளோ லட்சோப லட்சம் மக்கள் வந்து இந்த இடத்துல இந்த தெருவில் வந்து கிராண்ட் ரோடு, இது பேர் வந்து உண்மையாக கிராண்ட் ரோடு. அன்னைக்கு பார்க்கணும் நீங்கள். ஸோ அடுத்த ஆண்டு வந்து இதை நிச்சயமாக அடியேன் திருத்தேரோட்டத்தின் பொழுது பகவான்கிட்ட அட்லீஸ்ட் வாழ்க்கையில் ஒரு முறைனாச்சும் அப்படி திருத்தோரோட பத்து லட்சம் லட்சம் மக்களோட டிகேஎஸும் பார்க்கறதுக்கு நம்ம பூரி ஜெகநாதர் ஐயா கிட்ட வேண்டுதல் வச்சாதான் கிடைக்கும். பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏழாம் மாதம் இருபத்தஞ்சாம் நாள் அன்றைக்கி இந்த கடாட்சத்தை கொடுத்துருக்காங்க. Twenty five seven twenty five, எதை கூட்டினாலும் உங்களுக்கு ஏழு வருது பாருங்கள். அப்படி ஒரு நாளாக முதல் முறையாக டிகேஎஸ் இந்த திருத்தலக்கு வந்திருக்கிறேன். அதனால் இந்த பதிவை வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கே எனக்கு மனசு வரல. ஏன்னா அப்படியே எடுத்துக்கினே இருக்கலாமான்னு இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஸ்பிரிச்சுவல் ஹாப்பினஸ் கிடைக்கக்கூடிய இடம் பூரி ஜெகநாதர் திருக்கோயில், பலராமன் ஐயானுடைய திருக்கோயில், பூரி ஜெகநாதருடைய பிரதரு, அதே மாதிரி சுபத்ரா சகோதரி. ஸோ மூன்று பேரும் அருள்பாலிக்கக்கூடிய திருத்தலம் பூரி, ஒடிசா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பூரி ஜெகநாதர் திருக்கோயிலாகும். அனைவருக்கும் இந்த பாக்கியத்தில் இந்த கோயிலில் வரக்கூடிய பாக்கியத்தை கொடு அப்படின்னு ஜெய் ஜெகநாத் ஜியிடம், பலராமன் ஜியிடம், சுபத்ரா தேவி தாயாரிடமும் எல்லாருக்கும் சேர்த்து வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நீங்கள் அழகாக யூடியூப்பில் பெரிய டிவியில் வச்சு பாருங்கள். அவ்வளோ கடாட்சமாக இருக்கும், கடாட்சமாக இருக்கும். ஏன்னா இப்படி ஒரு பதிவு வந்து நானும் எல்லா இடத்துலையும் போய் எல்லா கோயிலும் திருக்கோயிலெலாம் எடுத்திருக்கேன். ஆனால் இந்த இடத்துல இந்த ஷார்ட்டாக முடிக்கிற பதிவாக எனக்கு மனசே வர மாட்டேங்குது, ஆஃப் பண்ணுறதுக்கே மனசு வர மாட்டேங்குது. அப்படி ஒரு திருத்தலம் பூரி ஜெகநாதர்னுடைய திருத்தலம். அனைவரும் கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு அட்லீஸ்ட் வாழ்க்கையில் ஒரு தடவைனாச்சும் நீங்கள் வந்து இந்த திருத்தலத்தை நீங்கள் பார்க்கணும். அதுக்கு முயற்சி செய்யணும். முயற்சி செஞ்சால் முடியாதது ஒன்றுமே கிடையாது. மனுஷன் வந்து முயற்சி செய்யணும். ஸோ முயற்சி உடையவர் தான் இகழ்ச்சி அடைய மாட்டாங்க, வெற்றி கிடைக்கும். முயற்சி முயல்பவர்களுக்கு முயற்சியை இறைவன் கொடுத்து வெற்றி ஆக்குவார். அது வந்து சாட்சாத் முயல்பவர்களுக்கே. அதுக்கு தான் உதாரணம் வந்து ஸ்ரீ நடராஜர் பெருமான். அந்த முயலாமை என்ற அந்த அரக்கனை காலில் போட்டு, அதுவும் வலது காலில் கட்டை விரல்ல அவன் கழுத்தை வச்சு அமுக்குவார். ஏன்னா கொஞ்சம் கூட அவன் ஏஞ்சிக்கூடாது. அந்த முயலாமை, சோம்பேறித்தனம், முடியாமை என்ற அந்த வார்த்தை இதெல்லாம் வந்து போட்டு அமுக்குறவர் யார்? ஸ்ரீ நடராஜர். ஸோ அதனால தான் நடராஜரை வேண்டுறவங்களாம் முயற்சிக்கு முயல்பவர்களுக்கு ஒரு கூட இருந்து வெற்றியை ஒரு தரக்கூடியவர் ஸ்ரீ நடராஜ பெருமான். ஸோ பூரி ஜெகநாதர் திருத்தலத்தில் ஸ்ரீ நடராஜரனுடைய மகிமையையும் சேர்ந்து இந்த வீடியோவில் பதிவிடுவதிலே ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப மகிழ்ச்சி, அவ்வளவு ஸ்பிரிச்சுவல் ஹாப்பினஸ் இந்த திருத்தலத்தில். கோபுரம் பாருங்கள், தங்க கோபுரம் பாருங்கள், தங்க கலசம். அனைத்து புகழும் நம்முடைய தமிழ் மன்னர்களுக்கே சாரும். ராஜேந்திர சோழனுடைய வம்சத்தை சேர்ந்த வழி வழியாக வந்தவங்க இந்த திருத்தலத்தை. அதுவும் பாருங்கள் எவ்வளோ தூரம் ராஜேந்திர சோழன் இருந்த தமிழ் தமிழ்நாட்டிலிருந்து இந்த இடத்துலையும் கிருஷ்ணருடைய புகழை வந்து எப்படி கொண்டு வந்திருக்கார் பாருங்கள் வடநாட்டில் ராமர், கிருஷ்ணர். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியை அருளக்கூடிய திருத்தலம் பூரி ஜெய் ஜெகநாத் மந்திர், ஒடிசா மாநிலம். ஒடிசா மாநிலம். யாம் பெற்ற இன்பம் பெருகை வையம் பெருகை நற்றுணையாவது நமச்சிவாயமே. உங்கள் டிகேஎஸ் இருபத்தைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று எடுக்கப்பட்ட, நேரிடையாக சென்று பூரியில் எடுக்கப்பட்ட பதிவு மக்களே. சிவாய நம, சிவாய நம. யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் பெருகை வையகம். நற்றுணையாவது நமச்சிவாயமே நமச்சிவாயமே. ஜெய் ஜெகநாத், ஜெய் ஜெகநாத், ஜெய் ஜெகநாத்.